Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஹெல்த்தியான ஃபில்லிங்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இது வரைக்கும் இந்த மாதிரி சுவையில் செஞ்சு சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. எத்தனை சாப்பிட்டாலும் பத்தாதுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு, நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவோடு நல்லா கலந்த பிறகு இதில் தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி மாவு மேலே எல்லா இடம் பரவுற மாதிரி தடவிட்டு அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கங்க. 1/2 கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையும் நீங்கள் தோலோடு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தேங்காய், வேர்க்கடலை, ஏலக்காய் எல்லாமே அரைபட்டிருக்கு பாருங்கள். இப்போ இதோட 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கங்க. நல்ல மணமாகவும் சாப்பிட ரொம்ப சுவையாகவும் இருக்கும். சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை எள்ளு எல்லாமே நல்லா கலந்து வந்து கொஞ்சம் இலகன பதத்தில் கிடைக்கும். இப்போ அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டி இது மாதிரி மெலிசாக தட்டி எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே இதே மாதிரி உருண்டையாக உருட்டி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டஃபிங் வைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ மெசஞ்சு மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஊறந்தில் நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. இருந்தாலும் ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி நல்லா பிசைஞ்சிங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக தேய்க்க ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கங்க. சப்பாத்தி உருண்டையை விட கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கங்க. ஒரு சுற்று கம்மியாக எடுத்திங்கன்னா போதும். மாவு எல்லாத்தையுமே இதே மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உருட்டி எடுத்துகிட்டு வந்த உருண்டையை நல்லா மாவில் பெரட்டி எடுத்து தேய்க்கிற மனையில் வச்சு தேய்ச்சிக்கங்க. இது மாதிரி ஃபஸ்ட்டு சின்னதாக பூரி சைஸுக்கு தேய்ச்சிக்கங்க. தேய்ச்சிட்டு இதில் கொஞ்சமாக நெய் விட்டு சுற்றிலும் பரவலாக அப்படியே தடவிக்கங்க. தடவிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச வேர்க்கடலை தேங்காய் ஸ்டஃபிங்கை தட்டி வச்சுருந்தோம். அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து மாவோட நடுவில் வச்சுட்டு ஓரங்கள் உள்ள மாவு எல்லாத்தையும் இது மாதிரி ஒன்று சேர்த்து அழுத்தி சீல் பண்ணிக்கோங்க. ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கோதுமை மாவை நல்லா மேலாப்பில் தூவி லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப மெலிசாக தேய்ச்சிட வேண்டாம், கொஞ்சம் தடிமனாகவே தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி உள்ளே வச்ச ஸ்டஃபிங் பூரா நல்லா எல்லா இடமும் பரவி நல்லா மேலே தெரியுது பாருங்கள். இப்போ இதை அப்படியே தவாவில் போட்டு நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி ஃப்ரை பேன்லேயும் நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய்யை பேனில் சுற்றிலும் பரவலாக தடவிட்டு இப்போ தேய்ச்சி வச்ச மாவை இதில் போட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க.
நல்லா சூப்பராக ப்ளஃபியாக உப்பி வரும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. இது மாதிரி ஹெல்த்தியாக குட்டீஸ்க்கெலாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக நல்ல சுவையாக இருக்கும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ஸ்டஃபிங்கோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எந்த கடையிலுமே வெளியே எங்கும் கிடைக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை வச்சு ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக இது மாதிரி ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரெண்டு சாப்பிட்டு டீ குடித்தாலே வயிறு நல்லா ஃபில்லிங் ஆகிடுங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயே கொடுத்து விடலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தனியாக செய்ய வேண்டியதில்லை, அப்படியே சாப்பிடலாம். பாருங்கள், உள்ளே வச்ச ஸ்டஃபிங்கோட நல்ல சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. அதுவும் நம்ம இதில் எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். கோதுமை மாவில் வேர்க்கடலை, தேங்காய், ஏலக்காய், நாட்டு சக்கரை எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி சுவையில் டிஃப்ரெண்ட்டாக ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்டு வாங்கி குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எள்ளுலாம் சேர்த்ததுனால நல்ல மணமாக சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரே மாதிரி சப்பாத்தி, அதுக்கு தனியாக குருமா, சைடிஷ்லாம் எதுவும் செஞ்சு கஷ்டப்படாமல் சட்டு புட்டுன்னு ஈஸியாக இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக இன்றைக்கே செய்து கொடுத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.